அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் இன்றைய தினமான மிக சிறந்த நாள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்களால் வர்ணிக்கப்பட்ட ஒரு மனமகிழ்ச்சிக்குரிய இந்த ஜும்மா தினத்தை பற்றிய ஒரு சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாரத்தினுடைய 7 நாட்களில் ஜும்மா என்கிற இந்த வெள்ளிக்கிழமைக்கு சில சிறப்புகளை வழங்கியிருக்கிறான். இந்த நாளில்தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள் என்றும், இதே நாளில்தான் அவர்கள் சொர்க்கத்தில் குடியமர்த்தப்பட்டார்கள் என்றும், இது வாரத்தினுடைய எல்லா நாட்களிலும் மகத்தான சிறப்புமிக்க ஒரு நாள் என்றும், இந்த நாளில்தான் அல்லாஹ் கியாமத்து நாளை கொண்டு வர இருக்கிறான் என்று பல சிறப்புகளை உள்ளடக்கிய ஒரு வாரத்தின் ஒரு நாளாக இந்த நாள் இருப்பதினால் இஸ்லாமியர்களுடைய மிக முக்கிய வழிபாடாக பார்க்கப்படக்கூடிய வார வழிபாடு இந்த நாளுக்குரியது என்று இறைவன் தேர்வு செய்திருக்கிறான். வல்ல இறைவன் திருமறை குரானில் சூரா ஜும்மா என்ற 62வது அத்தியாயத்தில் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, இதா நூதியல் இஸ்ஸலாத்தி மி யௌமில் ஜும்ஆ, ஜும்மா தொழுகைக்காக வேண்டி நீங்கள் அழைப்பு விடுக்கப்பட்டால், உங்களுக்கு அழைக்கப்பட்டால், ஃபஸஅு இலா திக்ரில்லா, அல்லாஹுவை நினைத்து பார்ப்பதின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். வதருல் பைஆ, வியாபாரத்தை நீங்கள் விட்டுவிடுங்கள். தாலிக்கும் ஹைருல்லக்கும் இன் குன்தும் தஅலமுன், நீங்கள் அறிந்தால் இதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று ஜும்மா தொழுகைக்காக வேண்டி அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். அப்படி குரானில் ஒரு தொழுகையில் ஒரு நாளை ஒரு வேளை தொழுகையை குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய அளவிற்கு இந்த நாளுக்கும் இந்த தொழுகைக்கும் அவ்வளவு என்ன அவசியம் என்று நம்மில் சில பேருக்கு ஒரு வகையான கேள்வி எழலாம். அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், நாம் சமுதாயத்தவர்களால் காலத்தால் மிக பிந்தியவர்கள். நமக்கு அடுத்து இன்னொரு சமுதாயம், இன்னொரு நபி, இன்னொரு கூட்டம் என்று கிடையாது.
நாமே காலத்தால் பிந்தியவர்கள். ஆனால் எல்லா வகைகளிலும் நாளை மறுமையில் முந்தியவர்களாக நாம தான் இருப்போம். விசாரணையில் முதலில் நமக்குத்தான், சொர்க்கம் முதலில் நமக்குத்தான். நாம சொர்க்கத்தை அடையாமல் வேறு சமுதாய மக்கள் சொர்க்கத்தை அடைய மாட்டார்கள். ரசூலுல்லாஹ் அதை சொல்லும் பொழுது முதல் முதலில் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளை வார வழிபாட்டு நாளாக யூத சமுதாயத்திற்கு அல்லாஹ் தேர்வு செய்தான். அவர்கள் புறக்கணித்தார்கள். சனிக்கிழமையை தங்களுக்குரிய வார வழிபாட்டு தினமாக ஆக்கி கொண்டார்கள். பிறகு கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹ் தேர்வு செய்கிறான், அவர்களும் புறக்கணிக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் வார வழிபாட்டு தினமாக ஆக்கி கொண்டார்கள். சமுதாயத்தில் நாம பின்னாடி வருகிறோம், ஆனால் அவர்களுக்கு முன்னால் நமக்குரிய வார வழிபாட்டு தினமான வெள்ளிக்கிழமை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு வேறு சமுதாயங்கள் இதை புறக்கணித்தது, நாம் இந்த வாக்கியங்களை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி தந்த நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி இந்த வெள்ளிக்கிழமை இந்த ஜும்மாவினுடைய தினத்தை நீங்கள் பொறுத்த மாட்டில் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பெரும் பெரும் நன்மைகளை அடைய வேண்டும் என்றால் இந்த நாளினுடைய இந்த ஹுத்பாவிலும் அதை தொடர்ந்து நடைபெறக்கூடிய அந்த தொழுகையிலும் நீங்கள் கலந்து கொள்வது மிகப்பெரிய நன்மையை நீங்கள் அடைந்தவர்களை போன்று என்று மார்க்கம் காட்டித் தருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு தொழுகைக்கும் மறு தொழுகைக்கும் இடையில் உள்ள பாவங்கள், ஒரு உம்ராவுக்கும் மறு உம்ராவுக்கும் இடையில் உள்ள பாவங்கள் மட்டுமல்லாமல் ஒரு ஜும்மாவிற்கும் மறு ஜும்மாவுக்கும் இடையில் உள்ள சிறு பாவங்களை அல்லாஹ் அதற்கு பரிகாரமாக பிராய்ச்சித்தமாக ஆக்கிக் கொள்கிறான். அது மட்டுமல்லாமல் மறு ஜும்மா முடிந்து அடுத்த 3 நாட்களினுடைய பாவங்களுக்கான பிராய்ச்சித்தமாக ஒரே ஒரு ஜும்மாவினுடைய தொழுகை வழிபாடு உங்களுக்கு அமைந்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஜும்மாவினுடைய உரை என்பது தொழுகையை காட்டிலும் மிக முக்கியமான ஒன்றாக மார்க்கம் வழிகாட்டுகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யார் ஒருவர் ஜும்மாவினுடைய அந்த உரையை தொடர்ச்சியாக மூன்று ஜும்மாக்களை புறக்கணிப்பாரேயானால், அந்த உரையை தவற விடுவாரேயானால், ஒருவேளை அவருக்கு தொழுகையும் சேர்ந்து தவறுமேயானால் அல்லாஹ் அவருடைய உள்ளத்தில் அலட்சியத்திற்கான முத்திரை இட்டு விடுகிறான். இந்த முத்திரை இடப்படுமேயானால் அவர்களுக்கு சத்திய கருத்துக்கள் காதுகளுக்கு போகாது, சத்தியத்தை அவர்கள் கண்கொண்டு பார்க்க மாட்டார்கள், அவர்கள் உள்ளத்தில் இதை குறித்த ஒரு நெகிழ்வுத்தன்மை ஏற்படாது. யாருடைய உள்ளத்தில் அறிவுரைகள் நெகிழ்வுத்தன்மை ஏற்படுத்தாதோ அவர்கள் நரகத்திற்குரிய பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் அர்த்தம். ஒரு மார்க்க செய்தி சொல்லப்படும் போது உள்ளத்தில் ஒரு குத்தல் கூட வரல அப்படின்னா அந்த தவறில் நாம் நீடிக்கிறோம் என்றால் இனியாவது இன்ஷா அல்லாஹ் திருந்த வேண்டும் என்ற சிந்தனை கூட வரவில்லை என்றால் நம்முடைய உள்ளத்தில் அந்த நெகிழ்வுத்தன்மையை நாம் இழந்து விட்டு வருகிறோம் என்று அர்த்தம். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஜும்மா உரையை புறக்கணிப்பவர்கள் அந்த நெகிழ்வுத்தன்மையை விட்டு விடுகிறார்கள், இழந்து விடுகிறார்கள் என்பதை சொல்லித்தரக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. அதே போன்று இந்த உரைக்கான முக்கியத்துவமாக அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதை போன்று நீங்கள் குளிப்பு கடமை நிறைவேற்றி இந்த நாளில் நீங்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து உங்களிடத்திலே வாசனை திரவியங்கள் இருந்தால் அதை பூசிக்கொண்டு ஜும்மாவுக்கு ஆரம்ப நேரத்தில் பாங்குக்கு முன்பாகவே உங்களால் இயலுமையானால் எவ்வளவு சீக்கிரமாக வர இயலுமோ அப்படி ஆரம்ப நேரத்தில் யார் இந்த தொழுகைக்காக இந்த உரையை எதிர்பார்த்து மெம்பருக்கு அருகிலே வந்து இரண்டு ரக்காயத்தை தொழுது விட்டு அவர் அமருவாரேயானால் அவர் அந்த தொழுகையை நிறைவேற்றி ஜும்மா உரையை நிறைவேற்றி தொழுகையை நிறைவேற்றிய பிறகு அவருக்கு கிடைக்கிற கூலியை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஒட்டகத்தை குர்பான் கொடுத்த நன்மை அவர் பெற்றுக் கொள்கிறார் என்று நபி அவர்கள் காட்டுகிறார்கள். குர்பானுடைய தினத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய காரியங்கள் ரசூலுல்லாஹ் மூன்று காரியத்தை சொல்றாங்க. ஒட்டகத்தையோ மாட்டையோ அல்லது ஆட்டையோ நீங்கள் குர்பான் இடுங்கள். அப்படி குர்பான் கொடுப்பதின் மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நீங்கள் நினைத்து பார்த்தவர்கள் என்ற அளவிற்கு மார்க்கம் நமக்கு சில வழிகாட்டுதல்களை வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அந்த குர்பானினுடைய நன்மையை நீங்கள் ஒவ்வொரு வார ஜும்மாவில் பெற்றுக்கொள்ளலாம் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். முதல் நேரத்தில் வருபவர்கள், அது 1000 பேரும் வரலாம், 1,00,000 பேரும் வரலாம், அவர்கள் ஒட்டகத்தினுடைய நன்மையையும், இரண்டாம் நேரத்தில் வருபவர்கள் மாட்டின் நன்மையையும், மூன்றாம் நேரத்தில் வருபவர்கள் ஆட்டுடைய நன்மையையும், பிறகு வருபவர்கள் கோழியுடைய நன்மை, பிறகு வருபவர்கள் முட்டையுடைய நன்மை என்று 5 வகைகளாக அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் நன்மைகளை தரம் பிரித்து இதுவெல்லாம் ஜும்மாவுக்கு ஆரம்ப நேரத்தில் வருபவர்களுக்கான கூலிகள். ஒவ்வொரு வார ஜும்மா தினத்தில் ஜும்மாவினுடைய பள்ளிவாசல்களின் வாயில்களில் வானவர்கள் நிற்பார்கள். ஆரம்ப நேரத்தில் யாரெல்லாம் வருகிறார்கள் என்ற பதிவு புத்தகத்தை பதிவு செய்யக்கூடிய காரியத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது பாங்கு சொல்லப்பட்டு இமாம் மெம்பரிலே அமர்வதை அவர்கள் செவியேற்கிறார்களோ உடனே பதிவு புத்தகத்தை மூடிவிட்டு அந்த அறிவுரையை உபதேசத்தை கேட்பதற்காக வேண்டி அவர்களும் அந்த சபைகளில் ஒன்று திரளுகிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. முதலில் ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள், வானவர்களுக்கு உபதேசம் வேண்டியதே கிடையாது. வானவர்களுக்கு உபதேசம் ஏதாவது தேவை இருக்குதா? அவர்களுக்கு உபதேசம் செய்யற அளவுக்கு நாம ஒரு உயர்வான இடத்துல கிடையாது. என்றைக்குமே அவர்கள் தான் நம்மை விட உயர்வான கண்ணியத்தில் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா தீமை செய்யக்கூடிய மக்களுக்கு தான் உபதேசம் தேவை. அவங்க தீமைக்கும் போக மாட்டாங்க. அவர்களுக்கு சொர்க்கமும் கிடையாது, நரகமும் கிடையாது. இந்த உபதேசம் அவர்களுக்கு பெருமளவில் பாக்கியத்தை தரப்போறதும் கிடையாது. ஆனால் அவர்கள் உபதேசத்தை கேட்பதற்கு அந்த சபைகளில் ஒன்று திரள்வார்களே ஆனால் ஜும்மாவினுடைய உபதேசம் என்பது ஒரு மகத்துவமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இந்த நாளினுடைய இந்த மகத்தான இந்த நன்மையை அல்லாஹ்விடத்தில் நாம் பெறுவதற்காக வேண்டி நாம் இன்றைய நாளின் சிறந்த மார்க்கம் சொன்ன அந்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்றி பள்ளியில் ஒன்று திரள வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதே நேரத்தில் கூடுதலாக ஒரே ஒரு தகவல், அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஒருவேளை ஜும்மா தினத்தில் அந்த உரையை கேட்கும் பொழுது உங்களுக்கு உறக்கம் ஏற்படுமே ஆனால், அது மனித இயல்பு, அப்படி ஏற்பட்டால் நீங்கள் இடத்தை மாற்றி அமர்ந்து கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். உள்ளே நுழைந்தவுடன் 2 ரக்காயத்தை தொழுது யாரிடத்திலும் எந்த பேச்சுக்களையும் பேசாமல் பாங்கு சொன்னதில் ஆரம்பித்து இக்காமத்து சொல்லப்படுகிற வரை அல்லது இமாம் மெம்பரை விட்டு இறங்குகிற வரை எந்த பேச்சுக்களையும் பேசாமல் அந்த ஜும்மாவினுடைய அமலை பரிசுத்தமாக நீங்கள் கடப்பீர்களே ஆனால் ஒவ்வொரு வாரம் இதனால் கிடைக்கப்பெறுகிற கூலிகளை அடைந்து பிரம்மாண்டமான நன்மை அடைந்து கொள்ளலாம் என்று மார்க்கம் வழிகாட்டுகிறது. அந்த வழிமுறைகளை கடைபிடித்து அந்த நன்மைகளை பாக்கியங்களை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.